ஏம்மா காலையில மணி ஏழாவது இன்னும் தூங்கின்னு இருக்காளுங்களேம்மா இவளுங்க. ஆ எப்பதான் எழுந்து பழங்க தெரியல. ஏ பெரிய பொண்ணு கீதா, ராணி ஏந்துங்க.
அத்தை இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் அத்தை.
என்னது அத்தையா? ஏடி நான் கோமதி, நீ ஏந்திரி, எங்க வீட்டு வாசல் தாண்டி பத்து நிக்கீங்க.
ஆமாம் அத்தை, காம்ப்ளைண்ட் தான், கொஞ்சம் நிறைய போடுங்க, சக்கரை கூட அதிகமாக போடுங்க.
நான் என்ன கேட்கறேன் அவன் என்ன பதில் சொல்றா? நைட்டெல்லாம் தூங்காம பேசின்னு அமக்கலம் பண்ணி இருந்துட்டு ஆ இப்போ எப்படி தூங்குறாங்க பாத்தியா? ஏங்க கொஞ்ச நேரம் தூங்க விடுங்க, வாசல் பெருக்கி கோலம் வச்சிருங்க நீங்களே. ஆ தினம் மணிக்கு தான் செய்வீங்க, இன்னைக்கே புதுசா என்ன கேட்டு நிக்கீங்க? அடிப்பாவி, இதெல்லாம் கூட நடக்குதா உங்க வீட்டுல? தலையில பேனா கடிக்குது, எங்கன்னா தூங்க விடுதா? நான் நடுவுல ஒரு திருவிழால சத்தத்தையும் காணோம், காலை போட்டு அமுக்கிட்டாளுங்களா? சத்தத்தை காண மூச்சு பிச்சை காண மயக்க போட்டு வந்துட்டால தூங்கும் போதே. ஏய் ராணி, ராணி, இந்த மாமியார் கிளி எங்கன்னா சும்மா இருக்குதா? பத்து மணிக்கு முன்னாடி என்னை எழுப்பாதீங்கன்னு உங்களுக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். ஆ போய் வேலையை பாருங்க போங்க. ஏம்மா இவ மாமியாரா இல்ல அவங்க மாமியாரா தெரியலையே. இவங்க மூணு பேரையும் வச்சு எப்படிதான் குடும்பம் நடத்துறாங்க தெரியல வீட்டுல. ஆ இப்படி இருக்கிறாங்களேம்மா, பொழுது விடிஞ்சது கூட தெரியாம தூங்கி நிற்காளுங்களே. சரி நம்ம போய் பால் வாங்கி வந்துட்டு காய் போட்டு கொடுத்து எழுப்பலாம். ஆமா வேற வழியே கிடையாது இவ்வளவு எழுப்பத்துக்கு. நைட்டே அவங்க அவங்க வீட்டுல போய் படுத்து தூங்குங்கன்னு சொன்னேன். ஆ கொஞ்சமாவது கேட்கறாளுங்களா? கொஞ்ச நேரம் எழுந்துட்டு போறேன் கொஞ்ச நேரம் எழுந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நைட்டு பன்னெண்டு ஆயிடுச்சு, நாங்க எங்கேயே படுத்துக்கிறோம் படுத்து தூங்கிட்டாளுங்க. ஆ நைட்டு மழை வந்திருந்தா தெரிஞ்சிருக்க இவ்வளவு கதை.
ஆ அதெல்லாம் நைட்டு வந்து தான் போச்சு.
எது நைட்டு மழை வந்ததா? ஏண்டி அதுலடி படுத்து தூங்குனீங்க?
ஆமாம் ஆமாம், ஒரு அஞ்சு நிமிஷம் பெஞ்சது, அப்புறம் போயிடுச்சு.
ஏண்டி அந்த வீடு காலி தாண்டி இருக்கு, அது உள்ள போய் படுக்க வேண்டியது, எதுக்கு போய் மழையில படுத்து கிடக்குறீங்க?
இங்கே நல்லா ஏசி போட்ட மாதிரி ஜிலு ஜிலுன்னு காற்று, இயற்கை காற்று கிடைக்குது. அதை விட்டுட்டு யாருன்னா போய் உள்ளே போய் ஃபேன் காற்றுல படுப்பாங்களா? போ போ போய் பால் வாங்கின்னு வா, காப்பி போட்டு அப்புறமா எழுப்பு.
நம்ம பேசுறது எல்லாத்தையும் கேட்டு இருந்தா தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணி இருந்தா. இன்னும் நீங்க போலையா பால் வாங்கறதுக்கு? போக்கா போக்கா சீக்கிரம். ஏமா மூணு பேர் மூச்சு இல்லாம இருக்கிறாளுங்க. இவ்வளவு நேரம் கத்த கத்த தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணியிருக்காங்களா? அந்த வர வர காய் போட்டு உங்களுக்கு அப்புறம் இருக்கு. பரிமளாக்கா வந்து பால் கறந்ததா இல்லையா தெரியல, இல்லை அது தூங்கி இருக்குதானே. இந்த பசங்களை குரல் கொடுக்காம வந்துட்டோமே, அவ்வளோங்க எழுப்பு வரைக்கும் எழுந்துக்க மாட்டாளுங்க. ஹை ம் பால் கறந்தாச்சு, லேட் ஆகி போச்சு வேற இன்னைக்கு. நல்லா தூங்கியாச்சு. மா சாமான்லாம் கழுவி வச்சுட்டேம்மா. ம் இந்த வர வரேன். அண்ணன் எழுந்துட்டானா? மா இல்லைம்மா, என்ன தூங்கின்னு தான் இருக்கான். அப்பா கிட்ட சொல்லி எழுப்ப சொல்லு, மணி ஆகுதுல, ஸ்கூலுக்கு போனா? ம் சொல்கிறேம்மா. மா ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுங்கம்மா. எதுக்கு ஐம்பது ரூபா? சாக்லேட் வாங்கி சாப்பிட போறியா? அம்மா சாக்லேட் இல்லைம்மா, பேனாவும் பென்சில் ரப்பர்லாம் வாங்கணும். ஆ எல்லாமே காணாம போயிடுச்சு. எந்த எது காணாம போயிடுச்சா? யார் எடுத்துன்னு போனா? வேற யாரு, எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்கான்னா அவன் தான் எடுத்திருக்கான் எல்லாத்தையும். ஏடி அவனுக்கு தான் தனியாக எல்லாமே வாங்கி கொடுத்தனடி. அதெல்லாம் எடுத்து அவங்க கிளாஸ் பசங்களுக்கு கொடுத்துட்டான். ஏன் அவன்கிட்ட இல்லை சொல்லிட்டு எந்த எடுத்து வச்சிருக்காமா. அவன்கிட்ட கேட்டு வாங்குடி. கேட்டா தர மாட்டேன் சொல்லிட்டான். நீங்க காசு கொடுங்க, நான் வேற வாங்கிக்கிறேன். அவன்கிட்ட சண்டை போட முடியாது. இரு நான் வரேன் வரேன், நான் வந்து வாங்கி தரேன். காசு என்ன மரத்துல காய்க்குது உங்க ரெண்டு பேருக்கா வந்து வாங்கி தரேன்.
என்னாச்சு, எது கத்தினுக்கா உங்க அம்மா?
என் பொருள் எல்லாத்தையும் அண்ணன் எடுத்துக்கணாப்பா. காசு கேட்டா அதான் அம்மா திட்டுறாங்க.
சரி, எவ்வளோ வேணும் உனக்கு?
எனக்கு வந்து ஐம்பது ரூபா வேணும்ப்பா. பென்சில் வந்து அஞ்சு ரூபா, பேனா வந்து ஒரு முப்பது ரூபா, ஷார்ப்னர்லாம் வாங்கணும், எரேசர் வாங்கணும், எல்லாத்துக்கும் சேர்த்து ஐம்பது ரூபாய் ஆயிடும்ப்பா.
சரி, ஸ்கூல் போகும்போது தரேன், மறக்காம வாங்கிட்டு போயினா.
ஆ சரிப்பா. இப்படியே தான் பசங்களை கெடுக்கிறது. ஆ அதுங்களை பத்தி கேட்க போறது கிடையாது. ஏன் அப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்கன்னு. அதை கேட்க முதல்ல காசு கொடுத்துறது, செல்லம் கொடுக்குறது. அப்புறம் நான் எதுனா கத்தனா வந்து என் மேல கோச்சிக்கிறது. அப்புறம் எந்த பசங்க இப்படி செய்யுது அப்படி செய்யுது, எங்க சண்டைக்கு வர்றது. இதே வேலை தான் இங்க வச்சிருக்கீங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு இருக்கு பாருங்க.
ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
சே பாவம் அப்பா நம்மளால திட்டு வாங்கி போறாரு.
காலையில் சாப்பிட்டு எனக்கு எதுவும் வேணாம். மதியானத்துக்கு மட்டும் கஞ்சி ஏற்றுன்னு வா, நான் போய் தண்ணி திறந்து விடணும்.
ஆ சரிங்க சரிங்க, வரேன் வரேன். பதினொரு மணிக்கே வந்துடுறேன் சீக்கிரமாவே. நீ ஏன் இங்க நின்று வேடிக்கை பார்த்துருக்க? அப்போ வேலைக்கு போய் பாருடி. சரி நான் போய் குளிச்சுட்டு வரேம்மா. ஆ போ போ, அந்த வேலையை செய். அதுக்கு முன்னாடி முதல்ல பல்ல வளர்க்கலாம். அம்மா அண்ணன் என் பிரஷ் எடுத்து பல்ல வளைக்க வச்சிருக்காமா. ஐயோ காலையில இவங்க பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தா இருக்கு. எங்கன்னா பால் கறக்க விடுறாளுங்களா? முதல்ல காப்பி போட்டு குடிக்கணும், அப்பதான் மூளையே வேலை செய்யும். இல்லைன்னா தலை வலியா இருக்கும், அப்படி ஒரு சைடா வலிக்கும். எழுந்துட்டீங்களாக்கா? நீங்க கூட எங்க எழுந்துக்காம தூங்கி நிற்பீங்களான்னு பார்த்தேன். பரவாயில்ல எழுந்துட்டீங்க. பால்லாம் கறந்துட்டீங்களா? வாடி வாடி, பால் கறக்கிறதுக்காக நான் எழுந்துக்கணும் சீக்கிரம். ஆமா உங்ககிட்ட தான் எல்லாரும் பால் வாங்குறோம். ஆ அண்ணன் நீங்க தூங்கிட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது காப்பி குடிக்காம? சரி எனக்கு இன்னைக்கு ஒரு லிட்டர் பால்லாம் கொடுத்துருங்கக்கா. ஏண்டி தினமும் வந்து அரை லிட்டர் தான் வாங்குவேன், இன்னைக்கு விருந்தாளி யாராவது வராங்களா உங்க வீட்டுக்கு? விருந்தாளி யாரும் வரலக்கா. பெரிய பொண்ணு ராணி, ஆ கீதா அவங்களாம் எங்க வீட்டில் தான் இருக்காங்க. நைட்டு வீட்டுக்கே போல அவங்க வீட்டுக்கு. ஆ இங்கேயே தூங்கிட்டாங்க. அவங்களுக்கு காப்பி போட்டு தரணும். ஏண்டி அவங்க வீட்டுக்கு போகாம உங்க வீட்டுக்கு இருக்காளுங்க? நைட்டெல்லாம் உட்காந்து கதை அடிச்சுட்டு இருந்தாலுங்கக்கா. ஒரே அமக்கலம். ஆ ஒரே ஆட்டம் பாட்டம் சிரிப்பு தான். வீட்டுக்கு போகாம அமக்கலம் பண்ணிட்டு மணி பன்னெண்டாயி போச்சு, இனிமேல் வீட்டுக்கு போக முடியாது, பூரா திட்டுவாங்க சொல்லிட்டு இங்கேயே படுத்துனாலுங்க. இங்கேயே காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டாளுங்க. ஆ என்ன படுத்துன்னு இருக்காளுங்க? குரல் கொடுத்து தான் வந்தேன், ஏந்தாளுங்களா இல்லையா தெரியல. ஏமா அவங்க மூணு பேர் படதாம ஜாலியான படம். யாரும் அவங்க கேட்க மாட்டாங்க, தேட மாட்டாங்க. ஆ ஜாலியாக சுற்றி இருக்காங்கம்மா. நம்மனா அப்படியா எங்கே போனாலும் நைட்டு வீடு ஓடி வந்து சேர வேண்டியதாக இருக்குது. நம்ம வந்து காப்பி போட்டு கொடுத்து சோறாக்கி கொடுத்து கையில் கொடுத்தா தான் சாப்பிடுன்றாங்க. நம்மளோட தலையெழுத்து அந்த மாதிரி இருக்குது. அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்க்கா. அவங்க கொடுத்து வச்சிருக்காங்க, ஜாலியாக சுற்றுறாங்க. ஏண்டி அவங்களுக்கும் ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இருக்குதே, என் குழந்தைங்கள தேடாத அம்மாவை? அவங்க வீட்டில் இருந்தாலும் குழந்தைங்கள பார்த்துக்க மாட்டாங்க. அவங்க மாமியாரும் அவங்க வீட்டுக்காரன் அவங்க மாமனாரும் அப்படி தான் பார்த்துப்பாங்க. அதனால இவங்களை அதுங்க தேடவே தேடாதுங்க. இப்படியே எத்தனை நாங்கள் காலத்துக்கு தான் சுற்றி இருப்பாங்கன்னு தெரியலையாம்மா. சரிக்கா நீங்கள் பசங்க ஸ்கூலுக்கு அனுப்புங்க, சாப்பாடுலாம் செய்யணும்ல, பால் கொடுங்க, நான் போயிட்டு காய் போட்டு எழுப்புற அவளுங்களே. நீ என்ன சமைச்சு கொடுக்க போகிற பசங்களுக்கு? நானாக்கா புளி சாதம் கலரலாமா இல்லை இட்லி செய்யலாமா யோசிச்சுன்னு இருக்கேன். ம் என்ன குழம்பு வைக்கிறது என்ன பொரியல் செய்யறது, இதுவே தினமும் பெரிய யோசனையாக இருக்குல்ல. இன்னைக்கு செஞ்சது நாளைக்கு செய்ய முடியாது. புதுசு புதுசாக யோசிச்சு புதுசு புதுசாக காய்கறிகள் வச்சு காய்கறிகள் வச்சு ஆ என்னதான் செய்யறது? இருக்கிற காய் வச்சு செய்ய முடியும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், ஆ உருளைக்கிழங்கு இதுதான் நம்ம கிட்ட இருக்குது. இதை வச்சு என்ன செய்ய முடியும்? சாம்பார், காரக்குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல் இப்படி தான் போயின்னு இருக்கு. இந்த ஃபோன்ல எல்லாம் புதுசு புதுசாக என்னென்னமோ சமைச்சு காமிக்கிறாங்க. ஆ அந்த மாதிரிலாம் செஞ்சால் நம்மளால சாப்பிடவே முடிய மாட்டேது, வாயில வைக்க முடிய மாட்டேது. நம்மளுக்கு இந்த காரக்குழம்பு ரசம் தான் வாயில வைக்கிற மாதிரி இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மற்றதெல்லாம் செஞ்சால் நம்மளால சாப்பிடவே முடியல. ஆமாம் ஒரு ஒரு நாளைக்கு புதுசு புதுசாக செய்யலாம்னு யோசிச்சு பார்த்தோன்னா அதை வாயில வைக்க முடியல. என்ன பண்ணுறது? ஒருவேளை நமக்கு தான் செய்ய தெரியலையே அவங்க செய்யறதெல்லாம். அது என்னமோ ஒரு ஒரு ஊருக்காரங்களுக்கு ஒரு ஒரு டேஸ்ட்டு. நம்ம ஊருக்கு இந்த மாதிரி ஒரு காரக்குழம்பு ரசம் சாம்பார் இதெல்லாம் ஒத்து போச்சு போல. ஆமா அக்கா, சின்ன வயசுல இருந்து நம்மளும் அதை சாப்பிட்டு வளர்ந்தோம்ல, புதுசாக எதுனா சமைச்சு சாப்பிடணும் நமக்கு பிடிக்க மாட்டேது. இந்த பசங்க கூட பீஸா பர்கரு அப்படி இதுன்னு எதோ சொல்லுங்க. ஒரு நாள் செஞ்சு பார்த்தோம், செஞ்சுட்டு சாப்பிடவே முடியல. முட முட முடன்னு கால் மேல போட்டா காலை வீங்கி போச்சு.
உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம்? வேணும்னா ஹோட்டல் ஆர்டர் கொடுத்து வாங்கி சாப்பிட வேண்டியது தானே. கடைசியில் அதானே பண்ணோம். அப்போ கூட சாப்பிட்ற மாதிரி இல்லை. நான் சாப்பிடல, பசங்க தான் சாப்பிட்டு இருந்தாங்க. என் பொண்ணு கூட கேட்பா, பீஸா பர்கர் வாங்கி கொடுமா, இது வாங்கி கொடுமா, அது வாங்கி கொடுமான்னு. நான் அதெல்லாம் இது வரைக்கும் வாங்கி கொடுத்தது இல்லை. அவங்க அப்பாட்ட போய் கேட்பா, அவர் வாங்கி தரேன் வாங்கி தரேன் ஏமாத்தினாரு. எனக்கு வாங்கி தருவா தெரியல. அக்கா காசு தான் வேஸ்ட்டு. அது நம்ம தோசை மாதிரி தான் இருக்குது அந்த பீஸான்றது, சப்புன்னு வேற இருக்குது. அதுதான் நிறைய பேர் சாப்பிட்றாங்க, நமக்கு தான் பிடிக்க மாட்டேங்குது, தான் பண்ணுறதுன்னு தெரியல. அதோட ஊத்தப்பமே சூப்பராக இருக்கும்க்கா. மாவுல வெங்காயம், கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வதக்கி போட்டு கலக்கி கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கலக்கி உப்பு போட்டு கலக்கி நல்லா சுட்டனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆ ஊத்தப்பம் அதுக்கு ஒரு தேங்காய் சட்னி தோட சாப்பிடலாம், கார சட்னி தோட சாப்பிடலாம். அதெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்குது. ஆ இந்த ஹோட்டலில் விற்கிறது, இந்த ஃபோனில் பார்க்கறதுலாம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வாயில வைக்க முடியுதாக்கா? கரெக்டாக தண்டி சொன்னேன். சரி சரி, டைம் வேறு ஆயிடுச்சு. காலையில் பேசி பேசி ஆ நேரமே போயிடுச்சு. வேலை இருக்குல்ல, பார்க்கலாம், வாங்க வேலையை பார்க்கலாம். கோமதி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்னக்கா சொல்லுங்க. என் நாத்தனார் வந்து ரொம்ப பெரிய இடம் தான், அவங்க பணக்காரர் தான். ஆ அதனால நீ வந்து அவங்களுக்கு நிறைய வசதியாக செய்யணும், எல்லாமே நிறைய காசு செலவு பண்ணி செய்யணும்னு யோசிக்காத. அவங்களுக்கு வந்து அவங்க பையன் தான் ரொம்ப முக்கியம், புரியுதா? அவங்க வந்து எல்லா செலவும் ஏற்றுக்கிறேன்னு சொல்றாங்க. புடவை கூட பற்றி ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் கூட வாங்கி கொடுத்துருப்பாங்க. சரி ஐம்பதாயிரம் கூட நல்லா இருந்து சொல்லிட்டு ஐம்பதாயிரம் கூட வாங்கி கொடுத்தாங்க. நீ வந்து மாப்பிள்ளை ட்ரெஸ் காசு கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன், உன்னை கஷ்டப்படுத்திக்காத, புரியுதா? நீ எதுவுமே செய்ய தேவையில்ல, பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும் அவங்களுக்கு. ஆ தெளிவாக நேற்று என்கிட்ட சொல்லிட்டாங்க அவங்க, கோமதி வந்து கஷ்டப்பட வேணாம், எல்லாமே நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லு அப்படின்னு. அக்கா அவங்க சொல்லுவாங்க ஆயிரம், நம்ம பொண்ணு கொடுக்க போறோம், நம்ம பொண்ணுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டாக செஞ்சா தானே நாளைக்கு ஒரு பின் நாளை பின்ன கண்ணை கசக்கி நிற்க மாட்டேன். ஏண்டி அது நீ வேற ஏதாவது இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா நீ அந்த மாதிரி யோசிக்கலாம். என் நாத்தனார் பத்தி எனக்கு தெரியாதா? ஆ என் வீட்டுக்காரோட அக்கா தான் அவங்க. நான் கல்யாணம் பண்ணி வந்த நாள்ல இருந்து கூட என்ன அவங்க சித்திரவதை பண்றது கிடையாது, எதுவுமே. அது அதட்டி கூட கேட்க மாட்டாங்க, ஏன் அப்படி பண்ற அப்படி பண்ற அப்படின்னு அதட்டி கூட கேட்க மாட்டாங்க தெரியுமா? அவங்க தான் எங்களுக்கு வந்து இந்த மாடெல்லாம் கூட வாங்கி கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் விவசாயம் பண்றோமே அந்த நிலம் கூட அவங்களுக்கு தான். பாதி நிலம் வந்து ஆஹ், அவங்களுக்கு தான், பாதி நிலம் எங்களுது. ஆனால் எல்லாத்தையும் நாங்கள் தான் பார்த்துன்னு இருக்கோம். அதை வரதை நாங்கள் தான் அனுபவிச்சுன்னு இருக்கோம். அவங்க அது வேணா கூட அதில் வரதெல்லாம் கூட எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியாக்கா சொல்றீங்க? இருந்தாலும் நான் செய்ய வேண்டியது செய்யணும் இல்லையா? என்னால் முடிஞ்சது ஆ நான் கண்டிப்பாக செய்வேன். ஏம்மா உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, எப்படியோ போ, நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன்.